சரிங்களா? அதுக்கு முன்னாடி சிறு பொழுது பெரும்பொழுது எல்லாமே இருக்கும், நீங்க பார்த்துக்குங்க. இப்ப இதுல இதுக்கான ஷார்ட்கட் மட்டும் நான் சொல்றேன். அகப்பொருள் இலக்கணம், சரிங்களா? இதுல கருப்பொருள், தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை எல்லாத்தையும் ஒண்ணா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதை நம்ம ஒரு ஷார்ட்கட்டா பார்த்தோம்னா, இப்ப கருப்பொருள் அப்படின்னு பாருங்க. இதுக்கு அது எந்த நிலப்பகுதி, அதாவது தமிழர்களை பாத்தீங்கன்னா நிலங்களை வந்து ஐந்து வகையா பிரிச்சு வச்சிருந்தாங்க. ஒண்ணு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. சரிங்களா? ஐந்தா பிரிச்சு வச்சிருந்தாங்க. இதுல குறிஞ்சி பாத்தீங்கன்னா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை பாத்தீங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் பாத்தீங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் பாத்தீங்கன்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை பாத்தீங்கன்னா வெப்பமும் வெப்பம் சார்ந்த இடமும், அல்லது மணலும் மணல் சார்ந்த இடமும், அல்லது சுரமும் சுரம் சார்ந்த இடமும் அப்படி சொல்லலாம். சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குறிஞ்சி பார்க்கலாம். குறிஞ்சி பார்க்கணும், நம்ம ஈஸியான முதல்ல பார்த்துலாம். இங்க பாருங்க, பாலை. பாலை அப்படின்னா பாலைவனத்துல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா மணல் அதிகமா இருக்கும். சரியா? பாலைவனத்துல மணல் அதிகமா இருக்கும். அப்புறம் சொல்லலாம், மணல் அதிகமா இருக்கும், வெப்பம் அதிகமா இருக்கும். அப்ப மணலும் மணல் சார்ந்த இடமும், வெப்பமும் வெப்பம் சார்ந்த இடமும். இது தமிழ்ல பாத்தீங்கன்னா சுரமும் சொல்லுவாங்க. சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை. சரியா? அப்ப அந்த பாலைவனத்துல தான் இருக்கும் வெயில், அதாவது மணல் கொட்டி கிடக்கும். சரிங்களா? அங்க வெயில் அதிகமா இருக்கும். அதாவது எய்னர் எயிட் இயர்ல தான் நான் வெயில் சொல்றேன். வெயில் அதிகமா கொட்டி கிடக்கும், எயினர் எயிட் இயர். அடுத்தது அங்க தண்ணி இருக்காது, எந்த ஒரு பொருளுமே இருக்காது. அங்க இருக்கிற விலங்குலாம் எப்படி இருக்கும், ரொம்ப டல்லா இருக்கும். அப்ப வலிமை இழந்த யானை, அதாவது வலிமையே இருக்காது, அது சாப்பிட்டு பில்லு கில்லு எதுவுமே இருக்காது. அதனால என்ன பண்ணும், ரொம்ப டல்லா இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதோடைய குரல் வந்து ரொம்ப இழைச்சி போயிருக்கும். இதோடைய குரல் வந்து ரொம்ப இழைச்சி போயிருக்கும். இழைச்சி போயிருந்தா ஃபாதர் வந்து என்ன பண்ணுவாரு, பால் ஊற்றுவாரு. அதுக்கு கொஞ்சம் நல்லா புஷ்டி ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணுவாரு, பால் ஊற்றுவாரு. சப்போஸ் அது செத்து போச்சுன்னா அதை புறாவும் பருந்தும் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. புறாவும் பருந்தும் சாப்பிடுவாங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாம். இங்க இவங்களோட தொழில் மட்டும் பாருங்க. இப்ப இருக்கிற புது சிலபஸ் தான் மாத்திட்டாங்க. வீரச்சரிக்கன்னு சொல்றாங்க. முன்ன பாத்தீங்கன்னா பழைய புக்ல சூறையாடலால் வரும் பொருள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? இப்ப நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். பாலை, அதாவது கருப்பொருள் பார்த்தீங்கன்னா பாலைக்கு மணலும் மணல் சார்ந்த இடமும், அல்லது வெப்பமும் வெப்பம் சார்ந்த இடமும், சுரமும் சுரம் சார்ந்த இடமும். தெய்வம் பாத்தீங்கன்னா கொற்றவை, அதாவது கொட்டி கிடக்குன்னு சொன்னாங்க. மக்கள் பாத்தீங்கன்னா ஏனர் ஏட்டியர், அது வெயில் இருக்கு அதிகமா சொன்னாங்க. உணவு பாத்தீங்கன்னா சூறையாடலால் வரும் பொருள் அல்லது வீரச்சாரிகள்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து விலங்கு. விலங்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமை வந்து யானை தான் சொன்னோம். யானைக்கு ரொம்ப ஆஹ் இன்னும் பில்லு இருக்காது, எதுவுமே இருக்காது, அதனால ரொம்ப கஷ்டத்துல இருக்கும். அடுத்தது குரவம்.
குரவம் பாத்தீங்கன்னா நாம என்ன சொல்லியிருந்தோம், அதோட குரல் வந்து ரொம்ப நான் இழைச்சி போயிருக்குன்னு சொன்னேன். அப்படின்னா குரவம், பாதம் தான் பாதிரி. சரியா? அப்ப குரவும் பாதிரி என்பது பூ. அடுத்தது மரம், இலுப்பை பாலை, ரொம்ப இழைச்சி போயிருக்கு பாலை ஊற்றுவான்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பறவை, புறா, பருந்து. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நெய்தல். நெய்தல் பாருங்க, இத ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நெய்தல்னாவே என்னன்னா கடற்கரை ஓரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மீன், சுறா, முதலை எல்லாம் எங்க இருக்குன்னா கடல்ல தான் இருக்கும். அப்ப கடல்ல கிடைக்கக்கூடிய இந்த முதலையும் சுறாவையும் மீனையும் என்ன பண்றாங்க, உப்பு போட்டு உப்பு போட்டு அதாவது நெய்ல சேர்த்து வறுக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உப்பு எல்லாத்தையும் சேர்த்து உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நெய்ல வறுக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வறுத்த நெய்ல வறுத்தா பரபரப்பா வியாபாரம் ஆயிடும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பரபரப்பா வியாபாரம் ஆயிடும். சரிங்களா? அதை வாங்கிட்டு போற என்ன பண்ணுவாங்கன்னா வாழை இலையில போட்டு என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. வாழை இலையில போட்டு எங்க சாப்பிடுவாங்க, புன்னை புன்னை மரம் இருக்குல்ல, புங்க மரம், புன்னை மரத்துடைய நிழல்ல, அதாவது புன்னை நாழல் தான் அந்த மரம். அது பாத்தீங்கன்னா புன்னை மரத்துடைய நிழல்ல, நிழல் தான் நாழல்னு சொல்றேன். இந்த நிழல்ல உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த சாப்பிடும் போது என்ன இருக்கும், மரத்துல கடல் காகம் இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்க்கலாம். இது நம்ம இந்த ஷார்ட் வச்சு நீங்க பொறுத்து பாத்தீங்கன்னா நெய்தல் இருந்து எது கேட்டாலும் நீங்க தாராளமா சொல்லிக்கலாம். அடுத்தது மருதம். மருதம் பாருங்க, மருதத்துல ஒரே ஒரு விஷயம் லிங்க் ஆகும். அதுல மருதத்துல எல்லாமே வந்து தண்ணி சம்பந்தமா தான் இருக்கும். சரிங்களா? இப்ப இந்திரனுடைய தொழில் பாத்தீங்கன்னா உழவு தொழில் தான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஊரன், உழவர், உழைத்தர், இது எல்லாமே யாரு, விவசாயம் செய்யக்கூடியவங்க தான். கிராம பகுதியில, ஊர் பகுதியில இருக்கிறவங்க. அங்க என்ன விளையும், நெல்லு தான் விளையும், வெண்ணெல் செந்நெல் விளையும். அங்க இருக்கிற எருமாடு இருக்கும், அது குட்டையில தான் இருக்கும். இந்த எருமாடு பாதுகாப்பா என்ன பண்ணும்னா, சாதாரணமா காடுக்கு ஆடு மாடு விடணும்னா பூரா நாய் போகும். இப்ப தண்ணி உள்ள போய் எருமாடு பார்த்துச்சுன்னா அங்க நீர் நாய் பாதுகாப்பு போட்டுருவாங்க. அங்க இருக்கிற அந்த பூ பாத்தீங்கன்னா செங்கழனி நீர், தாமரை நீர். நமக்கு நல்லா தெரியும். நல்லா தண்ணி இருக்கிற பகுதியில தாமரை செங்கல் நீர் தான் இருக்கும். இது மருதத்துல மட்டும் தான் கிடைக்கும். அடுத்து காஞ்சி மருதம். காஞ்சி நமக்கு தெரியும், அங்க வந்து நல்ல ஒரு வளமான பகுதி, விளைச்சல் பூமி காஞ்சிபுரம். அடுத்தது இந்த ஏர் ஓட்டும் போது என்ன இருக்குன்னா நாரை வரும். அதுக்கடுத்து அங்க இருக்கிற நீர்கோழி இருக்கும். சரிங்களா? அன்னம். இந்த மருதத்துல நெல் வந்தா அதுதான் பண்ணுவாங்க, அன்னத்துக்கு பயன்படுத்தும். அன்னம் என்பது என்னது? சாப்பாடு. சரியா? அடுத்தது நம்ம குறிஞ்சி பார்த்தோம்னா, முதல்ல அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குறிஞ்சி. குறிஞ்சி பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஆஹ் முருகன் என்ன பண்ணுவார்னா அப்பா அம்மாட்ட கோச்சின்னு மலை மேல ஏறிடுவார். சரியா? மலை மேல ஏறிடுவார். இப்ப நம்ம ஒரு கதையா பார்த்தோம்னா, அவங்க டாடி, அதாவது முருகனுடைய டாடி கேலி பண்றாரு, அதாவது புலி கேலி பண்றாரு. அவருக்கு அசிங்கமா போயிடுது. சரியா? அசிங்கமா போயிடுது. அவர் என்ன பண்றாரு, வெறுப்புல வெறுப்பாயிட்டாரு. வெறுப்புல அவர் என்ன பண்றாருன்னா காண்டாகி மலை மேல ஏறிடுறாரு. சரியா? மலை மேல போயிட்டு ஏறிடுறாரு. அங்க மலை மேல இருக்கும்போது யாருன்னா, அங்க மலையில யாரு இருப்பாங்க பாத்தீங்கன்னா குறவன் குறத்தியர் தான். சரிங்களா? மலையில இருக்கக்கூடியவர் குறவன் குறத்தியர் தான். போகும்போது என்ன பண்றாருன்னா, ஒரு இதாவது கிணைக்குன்னு வச்சுக்கலாம், இல்ல துணைக்குன்னு வச்சுக்கலாம், இல்ல சுனைக்குன்னு வச்சுக்கலாம். சரியா? சுனைக்கு அல்லது துணைக்கு மலையில நெல் எடுத்து வச்சுக்கிறாரு சாப்பிடுற சாப்பிடுறதுக்காக. சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, ஔவையார் தான் தெரியும் நமக்கு. ஔவையார் என்ன பண்றாங்க, கெஞ்சி என்ன பண்றாங்க, பாட்டு பாடி கூப்பிடுறாங்க. சரியா? பாட்டு பாடி வாக்குவாதம் பண்ணி கூப்பிடுறாங்க. அப்ப அவர் வாக்குவாதம் பண்ணி கூப்பிடும்போது என்ன சொல்றாருன்னா, பிகில் அடிச்சு பிகில் அடிச்சு வேகமாக வேகமாக வேங்கை என்பதுதான் வேங்க மகன்னு சொல்றாங்க. பிகில் அடிக்கிறாங்க. அவங்க வந்து கெஞ்சி பாட்டு பாடுறாங்க. என்ன பண்றாரு, வேங்க மகன் ஒத்தையில வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சரியா? வேங்க மகன் ஒத்தையில வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பிகில்னா அகில். அவங்க உடனே என்ன பண்றாங்க, ஒரு கிளி பொம்மை கொடுத்து மயில் மேல உட்கார வச்சு கீழே இறங்கி கூப்பிட்டு வந்துடுறாங்க. அவ்வளவுதான் இதோடைய ஷார்ட்கட். சரியா? இப்ப இந்த உணவு விலங்கு இதுல எது கேட்டாலும் நம்ம குறிஞ்சியில போடலாம். அடுத்தது முல்லை. முல்லை பாருங்க, ஆஹ் குறிஞ்சி தெரியும் நமக்கு, மலை மலை சார்ந்து இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அது கீழே இருக்க போகுதுதான் முல்லை. முல்லை பாத்தீங்கன்னா காடும் காடும் சார்ந்து இருக்கும். இப்ப ரீசெண்டா வந்த விடுதலை படம்னு சொல்லுவாங்க, காட்டு மல்லி அப்படின்னா காட்டு மல்லி நீங்க முல்லை ஞாபகம் வச்சுக்கலாம். காடும் காடு சார்ந்த இடமும். சரிங்களா? இங்க யாரு இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா அங்க ஆடு மாடு தான் அதிகமா இருப்பாங்க, மேய்ப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மேய்ச்சல் என்பது ஆட்சி ஆயர் ஆட்சியர்னு சொன்னாவே போதும். ஆயர் ஆட்சி தான் ஆடு மாடு மேய்க்கிறாங்க. அங்க தீமை தரக்கூடிய, அதாவது சாமை என்பது தீமைன்னு நான் வச்சுங்க, தீமை தரக்கூடிய ரகுவர மாதிரி ஒரு வில்லன் என்ன பண்றாரு, தோன்றுகிறார். தோன்றவங்க என்ன பண்றாரு, கிருஷ்ண பகவான் தோன்றாரு. அவரும் தோன்றாரு. அவரும் தோன்றி என்ன பண்றாருன்னா, புயல், அதாவது மான் மாதிரி வராரு வச்சுங்க, புயல் மான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. புயல் மான் மாதிரி, புயல் மான் வேகத்துல, மான் தான் வேகமா ஒரு ஞாபகம் வச்சுங்க. புயல் மான் வேகத்துல வந்து புலி மாதிரி வந்து என்ன பண்றாரு, ஒன்று காயான உடல், அந்த காயா ஒன்று காயத்தை என்ன பண்றாரு, காட்டு கோழிக்கும் மயிலுக்கும் போட்டுறாரு. காட்டு கோழிக்கும் மயிலுக்கும் அவர் போட்டுறாரு. அடுத்தது பாருங்க, அடுத்தது இதோடைய ஊர் பார்க்கலாம். குறிஞ்சி. குறிஞ்சினா ஒரு சிறு குடி அப்படின்னா ஒரு சின்ன குடிசை தான் என்ன பண்ண முடியும், மலை மேல போட முடியும். சரிங்களா? அப்ப சிறு குடி. அதுக்கு அடுத்தது நீர் பாத்தீங்கன்னா மலை என்ன வரும், அருவி நீரும் சுனை நீரும் தான். மலை மேல இருந்து ஊத்துனாவே அது அருவி தான். அங்க பாறைகள் இருந்துச்சுன்னா அது சுனை நீர்னு சொல்லுவோம். சரியா? அடுத்தது அந்த தண்ணி குடிச்சா தொண்டை வலியெல்லாம் சரியாயிடும் ஞாபகம் வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. அருவி நீர் சுனை நீர்னா ரெண்டுமே வந்து ஒரு மூலிகை தண்ணி நினைச்சுக்கலாம். அடுத்தது குறிஞ்சியார். குறிஞ்சி குறிஞ்சியார் பண்ணு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பண். இவங்களோட தொழில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மலையில தேன் தான் கட்டியிருக்கும், அதை விட்டா கிழங்கு இருக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்தது முல்லை.
முல்லை பார்த்தீங்கன்னா பாடி சேரி, அதாவது முல்லை நிலத்துல இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா ஆடி பாடி சேர்ந்து தான் இருப்பாங்க. சரிங்களா? ஆடி பாடி சேர்ந்து தான் இருப்பாங்க. அங்க அந்த காட்டுல இருக்கக்கூடிய ஆறு பார்த்தீங்கன்னா காட்டாறு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். ஏர்கோட்பறை, அதாவது அவங்க என்ன தொழில் செய்வாங்கன்னு சொன்னோம் ஏற்கனவே, அதாவது ஆடு மாடு மேய்த்தல். சரியா? ஆடு மாடு மேய்ச்சல் சொல்லி பரவாயில்ல, ஆடு மாடு மேய்க்கிறாங்க. ஆடு மாடு மேய்க்கும் போது அவங்களுடைய தொழில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏர்கோட்பறை, அதாவது நிறை தழுவுதல் சொல்லுவாங்க. இங்க நிறை மேய்த்தல் இருக்கு பார்த்தீங்களா, ஏறு தழுவுதல், அதெல்லாம் வந்து அவங்களுடைய தொழில் தான். சரிங்களா? அடுத்தது பண் பார்த்தீங்கன்னா முல்லைப்பண், யாழ் பார்த்தீங்கன்னா முல்லை யாழ். அடுத்தது மருதம். மருதம் பார்த்தீங்கன்னா பேரூர் மூதூர். இது நமக்கு சாதாரணமாகவே தெரியும், நம்ம பகுதியில் உங்களுக்கு ஞாபகம் வரும் பேரூர் மூதூர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மனைக்கிணறு, பொய்கை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பகுதி தான். பொய்கைன்னா குளம், மனைக்கிணறுனா நம்ம கிணறு வெட்டி வைக்கிறது. அடுத்தது மணமுழா, நெல்லரிக்கிணை. இப்போ மணமுழானா நம்ம திருமணம் நடக்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ திருமணம் நடக்கும்போது மணமுழா அப்படி டும் டும் அடிக்கிறத மணமுழா ஞாபகம் வச்சுக்கலாம். நெல்லரிக்கிணைன்றத படியில நெல் வச்சு தந்து காலில் தள்ளுவாங்க, அதை நெல்லரிக்கிணை ஞாபகம் வச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு, மருதம் தான். அடுத்து யாழ் பார்த்தீங்கன்னா மருத யாழ், பண் பார்த்தீங்கன்னா மருத பண். அடுத்தது நெல்லறிதல், களை பறித்தல். நம்மளுடைய தொழில்னா விவசாயம் தான். அப்ப நெல் விளைவிக்கிறது களை பறித்தல் தான். அடுத்தது நெய்தல். நெய்தல் பாருங்க, பட்டினம் பாக்கம், இது ரொம்ப முக்கியம். அதாவது கடற்கரைக்கு அருகே அமைந்த நகர்ப்புற பகுதி பார்த்தீங்கன்னா பட்டினம், அருகே அமைந்த ஒரு சிறிய கிராமம் பார்த்தீங்கன்னா பாக்கம். சரிங்களா? அங்க நம்ம என்ன நெய்தல் பார்த்தீங்கன்னா கடல் பகுதின்னு சொல்லிட்டோம். அதாவது அந்த ஏரியாலாம் வந்து ஒரு பீச் பீச் ஏரியா மாதிரி இருக்கும். அங்க என்ன இருக்கும், மணல் கிணறு தான் வலை போடுவாங்க. அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஓர்ப்பாக தான் இருக்கும். அங்க மீன் கோட்பறை, நமக்கு நெய்தல் நெய்தல் நிலத்துல இருக்கிறவங்க மீன் தான் பிடிப்பாங்க. மீன் கோட்பறை, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க மீன் பிடிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா போற வழி செவ்வழியா இருக்கணும். சப்போஸ் வழி மாறி போயிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பிளருவாங்க இல்லை உளருவாங்க அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுட்டா அவங்க ஞாபகம் வந்துடும். சரிங்களா? அடுத்தது உங்களோட தொழில் பார்த்தீங்கன்னா நெய்தல் நிலம்னாவே நான் மீன் ஞாபகம் வரணும், உப்பு ஞாபகம் வரணும். பாலை, பாலையில பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இங்கே இந்த வழிப்பறி அல்லது நிறைகவர்தல் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வீரச்செயல்கள், இதெல்லாம் எதுக்காக அவங்க செய்வாங்க பார்த்தீங்கன்னா பஞ்சத்துலேயும் பஞ்சத்துல ரொம்ப வற்றிய நிலையில வறுமை நிலை ஞாபகம் வச்சுன்னா வற்றிய சுனை கிணறுல வறுமை நிலையில ரொம்ப துடிச்சு போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க வழிபறி பண்ணுவாங்க, அதாவது நிறை கவருவாங்க, இல்லை வீரச்செயல் புரிவாங்க. சரிங்களா? குறும்புக்கார பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்க அரவான் படம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுடைய குடிசை பகுதியெல்லாம் காட்டியிருப்பாங்க. நீங்க அரவான் படம் பார்க்கணும்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வாய்ப்பு.